மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சாலைகள், வயல்வெளிகளை ஆக்கிரமித்து பனிப்பொழிவு. வாகன ஓட்டிகள் மற்றும் தொழிலாளர்கள் கடும் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகளும் அதிகாலையில் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுவது வழக்கம். அதுபோல் இன்று மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் அதிகாலை முதலே சாலைகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. திருப்பத்தூர் மதுரை 4 வழி சாலை மற்றும் நகர்ப்புற சாலை முழுவதும் தெரியாதபடி பனிமூட்டம் அடர்ந்திருந்தது. இதேபோன்று வயல்வெளிகள், கண்மாய் பகுதிகளில் பனி சூழ்ந்து பார்ப்பதற்கே வெள்ளை போர்வையை விரித்து வைத்தது போல் மனதை கவர்ந்தது. இந்த நிலையில் மூடு பனியின் காரணமாக எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்கள் இயக்குகின்றனர். அதேபோல் காலை நேரத்தில் நடைபயிற்சிக்கு சென்ற பொதுமக்கள் என பலரும் பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சாலைகள், வயல்வெளிகளை ஆக்கிரமித்து பனிப்பொழிவு. வாகன ஓட்டிகள் மற்றும் தொழிலாளர்கள் கடும் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகளும் அதிகாலையில் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுவது வழக்கம். அதுபோல் இன்று மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் அதிகாலை முதலே சாலைகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. திருப்பத்தூர் மதுரை 4 வழி சாலை மற்றும் நகர்ப்புற சாலை முழுவதும் தெரியாதபடி பனிமூட்டம் அடர்ந்திருந்தது. இதேபோன்று வயல்வெளிகள், கண்மாய் பகுதிகளில் பனி சூழ்ந்து பார்ப்பதற்கே வெள்ளை போர்வையை விரித்து வைத்தது போல் மனதை கவர்ந்தது. இந்த நிலையில் மூடு பனியின் காரணமாக எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்கள் இயக்குகின்றனர். அதேபோல் காலை நேரத்தில் நடைபயிற்சிக்கு சென்ற பொதுமக்கள் என பலரும் பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சாலைகள், வயல்வெளிகளை ஆக்கிரமித்து பனிப்பொழிவு. வாகன ஓட்டிகள் மற்றும் தொழிலாளர்கள் கடும் அவதி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பகுதிகளில் கடும் பனிப்பொழிவு காரணமாக வாகன ஓட்டிகளும் அதிகாலையில் வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களும் மிகவும் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தில் பனிப்பொழிவு அதிகமாக காணப்படுவது வழக்கம். அதுபோல் இன்று மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் அதிகாலை முதலே சாலைகளில் கடும் பனிமூட்டம் காணப்பட்டது. திருப்பத்தூர் மதுரை 4 வழி சாலை மற்றும் நகர்ப்புற சாலை முழுவதும் தெரியாதபடி பனிமூட்டம் அடர்ந்திருந்தது. இதேபோன்று வயல்வெளிகள், கண்மாய் பகுதிகளில் பனி சூழ்ந்து பார்ப்பதற்கே வெள்ளை போர்வையை விரித்து வைத்தது போல் மனதை கவர்ந்தது.
இந்த நிலையில் மூடு பனியின் காரணமாக எதிரில் வரும் வாகனங்கள் தெரியாத அளவிற்கு பனிப்பொழிவு காணப்படுவதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்களை இயக்குகின்றனர். அதேபோல் காலை நேரத்தில் நடைபயிற்சிக்கு சென்ற பொதுமக்கள் என பலரும் பனிப்பொழிவால் பாதிக்கப்பட்டனர். மார்கழி மாதத்தின் கடைசி நாளில் மாவட்டத்தின் பல பகுதிகளில் சாலைகள், வயல்வெளிகளை ஆக்கிரமித்து பனிப்பொழிவு.